ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மிகவும் பயங்கரமான மணித்துளிகள். மிக பிரமாண்டமான அமெரிக்க படைகளால் சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற ஒரு பதட்டமான சூழ்நிலை. மறுபக்கம் ஈரானும் தம் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் தமது பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் பலம் கொண்டு மாபெரும் பதிலடியை அமெரிக்க படைகளுக்கு திருப்பி வழங்குவோம் என்ற அறைகூவலுடன் தயாராகவே நின்று கொண்டிருக்கின்றது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துமா இல்லையா என்பதை கடந்து ஈரானின் எந்தெந்த இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தலாம் என்ற விவாதங்கள் தான் ஊடகங்களில் தற்பொழுது பேசுபொருளாகி வருகின்றன. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அதனது முதன்மையான இலக்குகள் எதுவாக இருக்கலாம்? அமெரிக்காவின் போர் வியூகம் எப்படி அமைவதற்கு சாத்தியம் இருக்கின்றது? ஈரானின் பதிலடி எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை பலத்தை அமெரிக்காவினால் சமாளிக்க முடியுமா? இந்த கேள்விகளுக்கான பதிலைத்தான் இன்றைய Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் கொஞ்சம் விரிவாக நாம் ஆராயிருக்கின்றோம். ஈரான் மீது அமெரிக்காவினால் ஒரு போரை மேற்கொள்ள முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் முடியும். அமெரிக்கா போன்ற மாபெரும் வல்லரசு தேசத்தின் இராணுவ பலத்தை கொண்டு ஈரானை அமெரிக்காவினால் தாக்க முடியும். ஆனால் கேள்வி என்னவென்றால், அப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை அமெரிக்கா மேற்கொள்ளுமா என்பதுதான். சரி, ஒருவேளை அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துகின்றது என்றால் அதனது தாக்குதல் இலக்குகள் என்னவாக இருக்கும்? இந்த கேள்விக்கு பதில் வழங்குகின்ற பல இராணுவ வல்லுநர்கள் ஈராக்கில் செய்ததைப் போல ஈரானில் அமெரிக்கா ஒருபோதும் தனது காலை பதிக்காது என்று உறுதியாக கூறுகின்றார்கள். அமெரிக்க படைகள் ஈரான் மண்ணில் இறங்கி நின்று போர் புரிகின்றதான வியூகமாக ஈரானையிட்ட அமெரிக்காவின் போர் வியூகம் இருக்கப் போவதில்லை என்று கூறுகின்ற ஆய்வாளர்கள், விமான குண்டு வீச்சுக்கள், ஏவுகணை தாக்குதல்கள் இவைகள்தான் ஈரானையிட்ட அமெரிக்காவின் பிரதான தாக்குதல் உத்தியாக இருப்பதற்கு சாத்தியம் இருப்பதாக கூறுகின்றார்கள். அடுத்தது, ஈரானின் உள்ளே ஏதாவது சதி நடவடிக்கைகளில் அமெரிக்க புலனாய்வு பிரிவுகள் ஈடுபடலாம். அதனை கடந்து சைபர் தாக்குதல்கள் பாரிய அளவில் ஈரானை குறிவைத்து நடக்கும் என்றும் அவர்கள் உறுதியாக கூறுகின்றார்கள்.
சரி, ஈரானை அமெரிக்கா வானில் இருந்து குண்டுகளை வீசி தாக்கும், ஏவுகணைகளை ஏவி தாக்கும் என்றால் ஈரானில் அமெரிக்காவின் முதன்மை இலக்கு எதுவாக இருக்கும்? ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் என்பதை குறிவைத்துத்தான் அமெரிக்கா தனது தாக்குதல்களை நடத்தும் என்று கூறப்பட்டு வருகின்ற நிலையில் அங்கு எந்த இலக்கை தாக்கினால் ஈரானில் ஆட்சி மாற்றம் இடம்பெறுவதற்கு சாத்தியம் இருக்கின்றது? அமெரிக்காவுக்கு மூன்று தெரிவுகள் இருக்கலாம் என்று கூறுகின்றார்கள் அமெரிக்காவின் சில முன்னாள் இராணுவ உயரதிகாரிகள். முதலாவது, எந்தவித சந்தேகமும் இல்லாமல் ஈரானின் நியூக்ளியர் சைட்ஸ், அதாவது ஈரானின் அணு செறிவூட்டும் தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவது. கடந்த வருடம் ஜூன் மாதத்தில் செய்தது போல அல்லது அதனைவிட கடுமையாக ஈரானின் அணு செறிவூட்டும் தளங்களை அமெரிக்காவினால் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் தனது பி டூ குண்டுவீச்சு விமானங்களைக் கொண்டு தாக்கி அழிக்க முடியும். ஆனால் அந்த தாக்குதலோ ஈரானில் உடனடியாக ஒரு ஆட்சி மாற்றத்தினை கொண்டு வரக்கூடிய தாக்குதலாக இருக்கப் போவதில்லை. அமெரிக்காவுக்கு இருக்கின்ற இரண்டாவது தெரிவு ஈரானின் அரசியல் தலைமை மீது தாக்குதல் நடாத்தி அந்த தலைமையை அழிப்பது. ஈரான் என்பது இறுக்கமான கட்டுப்பாடான ஆட்சி முறைமைகளைக் கொண்ட ஒரு நாடு. வெறுமனே ஒன்றிரண்டு தலைமைகளை அழிப்பதனூடாக ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தினை எல்லாம் அங்கு கொண்டு வந்துவிட முடியாது. உதாரணத்திற்கு பலரும் கூறி வருவது போல அயத்துல்லா கமேனியை இலக்கு வைத்து அமெரிக்கா அழித்து விடுகின்றது என்று வைத்துக் கொள்ளுவோம். அயத்துல்லா கமேனி அழிக்கப்படுவதால் ஈரானின் ஆட்சி அதிகாரத்தில் ஒருபோதும் நிலைக்குலைவு ஏற்பட்டுவிட மாட்டாது. ஓரிரு நாட்களுக்கு துக்கப்படுவார்கள். அதேவேளை மற்றொரு தலைமையை அறிவித்துவிட்டு அந்த தலைமையைக் கொண்டு ஈரானின் ஆட்சி அதிகாரம் ஷரியா சட்டத்தின்படி தொடரவே செய்யும். ஈரானின் ஐஆர்ஜிசியில் மாத்திரம் இரண்டு லட்சம் நன்கு பயிற்றப்பட்ட மார்க்கத்தில் உறுதி கொண்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். அதனைவிட பசீஜ் என்ற ஒரு துணைப்படையும் ஈரானில் ஐஆர்ஜிசியுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றது. அந்த பசீஜ் படையணிகள் மாத்திரம் சுமார் நான்கு முதல் ஐந்து லட்சம் வீரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் இஸ்லாமிய புரட்சிகர எண்ணத்தில் பல தசாப்த காலமாக வளர்க்கப்பட்டு வருகின்றவர்கள். ஈரானை பொறுத்தவரை ஐஆர்ஜிசி என்பது ஒரு இரும்பு கோட்டை. நாற்பத்தி ஐந்து வருடங்களாக பார்த்து பார்த்து அமைக்கப்பட்டு வருகின்ற, இலகுவில் யாராலும் அசைத்துவிட முடியாத ஒரு கோட்டை. வெறும் ஒரு தலைமையையோ அல்லது ஒரு நூறு தலைமைகளையோ அகற்றுவதனால் அந்த இரும்பு கோட்டையை ஒருபோதும் உடைத்துவிட முடியாது. ஒருவேளை பல ஊடகங்களும் ஆருடம் கூறுகின்றபடி அயத்துல்லா கமேனி அகற்றப்படும் ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டால் அந்த இரும்பு கோட்டை மேலும் மேலும் உறுதியேறுமே தவிர ஒருபோதும் உடைந்துவிட மாட்டாது.
அமெரிக்காவின் முன்பு இருக்கின்ற மூன்றாவது தெரிவு ஐஆர்ஜிசியின் நிலைகளை, அவர்களது ஆயுத களஞ்சியங்களை, அவர்களது தளபதிகளை குறிவைத்து மிக பலமாக தாக்கி அழிப்பது. உண்மையிலேயே இதுதான் ஈரானின் அடிப்படை பலம். இந்த அடிப்படை பலத்தை உடைப்பது ஒன்றுதான் ஈரானின் ஆட்சியை மாற்றுவதற்கான ஒரே வழி. ஆனால் அது அமெரிக்காவினால் முடியுமா என்பதுதான் இன்றிருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. சரி, அடுத்த விடயத்திற்கு வருவோம். ஈரான் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்காவுக்கு இருப்பதாக கூறப்படுகின்ற மூன்று தெரிவுகளில் இதை அமெரிக்கா செய்தாலும் ஈரான் ஒரு முழு அளவிலான யுத்தத்தில் குதிக்கும் என்று உறுதியாக தெரிவித்துவிட்டது. மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க நிலைகளையும் ஈரானை அண்டிய கடற்பரப்பில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அமெரிக்க போர்க்கப்பல்களையும், குறிப்பாக அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் எப்ரஹாம் லிங்கனை தாக்கி அழிக்கப் போவதாக ஈரான் எச்சரித்து வருகின்றது. இந்த பின்னணியில் ஈரானின் பலம் பற்றிய ஒரு பார்வையை இந்த இடத்தில் நாம் செலுத்தியாக வேண்டும். ஈரானின் உண்மையான பலம் என்ன? அமெரிக்கா போன்ற புஜபலம் மிக்க ஒரு நாட்டுடன் பொருதுகின்ற போது ஈரானிடம் இருக்கின்ற பலம் மிக்க ஆயுதங்கள் எந்த அளவுக்கு பலனளிக்கும்? எத்தனை காலத்திற்கு அவைகள் அமெரிக்காவுக்கு முன்பாக தாக்குப்பிடிக்கும்? ஈரானுக்கு அது கூறி வருகின்றபடி அமெரிக்க நிலைகள் மீதோ அல்லது அமெரிக்காவின் விமானந்தாங்கி கப்பல் மீதோ தாக்குதல் நடாத்தும் வல்லமை இருக்கின்றதா என்றால் நிச்சயம் இருக்கின்றது. ஈரானிடம் ஏராளமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கின்றன, விதம் விதமான ட்ரோன்களும் இருக்கின்றன. ஆனால் இதில் நாம் குறிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், ஈரானிடம் வெறும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் மாத்திரம்தான் இருக்கின்றன. மற்றபடி ஈரானிடம் அமெரிக்கா போன்ற ஒரு நாட்டை அடித்து நொறுக்கி ஆட்டங்காண வைக்கக்கூடிய அளவுக்கு நவீன போர்க்கலங்கள் எதுவும் பெரிதாக கிடையாது. ஈரானிடம் வலுவான ஒரு விமானப்படை கிடையாது. நவீன விமான எதிர்ப்பு பொறிமுறைகளும் கிடையாது. அமெரிக்க கடற்படையின் முன்பு நின்று பிடிக்கக்கூடிய அளவுக்கு கப்பற்படை கிடையாது. ஈரானிடம் உள்ள ஏவுகணைகள், ட்ரோன்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு அமெரிக்கா போன்ற ஒரு வல்லரசை ஒரு அளவுக்கு மேல் ஈரானினால் சவாலுக்கு இழுக்க முடியாது. சரி, அடுத்ததாக ஈரானிடம் உள்ள ட்ரோன்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவை, எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை என்று பார்ப்போம். ஈரானிடம் உள்ள ஆயுதங்களின் சேர்த்திறன் பற்றிய அளவுகோல் எதுவென்றால், இன்றைக்கு சரியாக ஆறு மாதங்களுக்கு முன்னர் நடந்த அந்த பன்னிரண்டு நாள் யுத்தம்தான்.
அந்த யுத்தத்தில் தான் ஈரான் தனது முழு பலத்தையுமே வெளிப்படுத்தி இஸ்ரேலை மிக கடுமையாக தாக்கியிருந்தது. அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் ஈரான் எப்படி சீர்திறன் மிக்கதாக களமாடியது என்பதை ஆராய்வதனூடாகத்தான் ஈரானின் பலத்தையும் ஈரானினது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் வல்லமையையும் கணக்கிட்டு பார்க்க முடியும். வாருங்கள், அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் களமுனைகளில் என்ன நடந்தது என்று விரிவாக ஆராய்வோம். இஸ்ரேல் மீது ஈரான் நடாத்திய அந்த தாக்குதலில் முப்பத்தி இரண்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டவர்களில் வெறும் ஏழு பேர் மாத்திரம்தான் இஸ்ரேலிய இராணுவத்தினர். மற்றவர்கள் அனைவருமே பொதுமக்கள். ஈரானின் தாக்குதலில் மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்றிருந்தார்கள். இது ஓரளவு நடுநிலையான தகவல். மறுபக்கம் அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி தொன்னூறு ஈரானியர்கள் கொல்லப்பட்டார்கள். நான்காயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து பேர் காயமடைந்தார்கள். இது ஈரானின் Ministry of Health and Medical Education வெளியிட்ட உத்தியோகபூர்வ தகவல். ஈரானில் கொல்லப்பட்ட ஆயிரத்தி நூற்றி தொன்னூறு பேரில் நானூற்றி முப்பத்தி ஐந்து பேர் இராணுவ வீரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் அவர்களில் முப்பது ஈரானிய சிரேஷ்ட இராணுவ தளபதிகளும் பதினோரு சிரேஷ்ட விஞ்ஞானிகளும் அடக்கம். இவற்றினை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது ஒரு விடயம் தெளிவாக தெரிகின்றது. அந்த யுத்தத்தில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் என்பது பெரும்பாலும் இராணுவ இலக்குகளை குறிவைத்ததாக இருந்திருக்கின்றன. ஈரானின் இராணுவ இலக்குகளை செயலிழக்க வைக்கின்றதான தாக்குதல்கள். ஆனால் ஈரானின் பெரும்பாலான தாக்குதல்கள் இஸ்ரேலிய சிவிலியன்களை குறிவைத்த தாக்குதல்களாகவே இருந்திருக்கின்றன. அடுத்ததாக அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட பாலிஸ்டிக் மிசைல்ஸ் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை அடுத்து ஆராய்ந்து பார்ப்போம். அந்த தாக்குதலின் போது ஈரான் இஸ்ரேல் மீது மொத்தம் ஐநூற்றி தொன்னூற்றி ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியிருந்தது. ஈரானின் சக்தி வாய்ந்த Fattah one hypersonic missiles, Kheibar Shekan high speed solid propellant missiles, Emad liquid fuel missile, Qadr liquid fuel missile, Haj Qasem solid fuel missile, Qasem Soleimani solid fuel missile உட்பட ஏராளமான ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவியிருந்தது ஈரான். கிளஸ்டர் மிசைல்ஸ் என்ற சர்வதேச மட்டத்தில் தடை செய்யப்பட்ட கொத்தணி குண்டுகளை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பொருத்தி இஸ்ரேலின் பெர்ஷிபா மற்றும் ரிஷான்லி ஜயோன் போன்ற மக்கள் குடியிருப்புகள் மீது ஈரான் வீசியிருந்தது. இதில் நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் இஸ்ரேலை நோக்கி ஈரான் சுமார் ஐநூற்றி தொண்ணூத்தி ஒரு ஏவுகணைகளை ஏவியிருந்தாலும் அவற்றில் வெறும் முப்பத்தி மூன்று ஏவுகணைகள் மாத்திரம்தான் இஸ்ரேலில் விழுந்து வெடித்திருந்தன.
மற்ற ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ஏவுகணைகளையும் இஸ்ரேலினதும் அமெரிக்காவினதும் ஏவுகணை தடுப்பு பொறிமுறைகள் வானில் வைத்தே அழித்திருந்தன அல்லது அவைகளை யாருக்கும் பாதிப்பில்லாத இடங்களில் வீழ்ந்து வெடிப்பதற்கு அனுமதித்திருந்தன. அந்த யுத்தத்தின் போது இஸ்ரேலை நோக்கி சுமார் ஆயிரம் ட்ரோன்களை ஏவியிருந்தது ஈரான். ஈரான் ஏவியிருந்த அந்த ஆயிரம் ட்ரோன்களில் ஒன்று கூட இஸ்ரேலை தாக்கவில்லை. அவைகள் இஸ்ரேலின் எல்லையை நெருங்குவதற்கு முன்னரேயே இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் அவைகளை தாக்கி அழித்துவிட்டன. இன்றைக்கு சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்னர் நடந்தேறிய சம்பவம் இது. இந்த சம்பவம்தான் ஈரானின் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் பலத்தினை ஓரளவுக்கு அளவிடக்கூடியதாக முன் இருக்கின்ற ஒரே ஒரு அளவுகோல். கடந்த வருடம் ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் திகதி வரை இஸ்ரேல் மீது ஈரான் நடாத்தியிருந்த தாக்குதல் என்பது ஈரானின் நாற்பத்தி ஐந்து வருடகால தயாரிப்பு நடவடிக்கையின் ஒரு உச்சபட்ச வெளிப்பாடு. அதுதான் ஈரானினால் அந்த நேரத்தில் செய்திருக்கக்கூடியதான அதி உச்ச தாக்குதல் வரம்பு. கிட்டத்தட்ட அதே அளவான அல்லது அதனை விட ஒரு கொஞ்சம் கூடியதான ஒரு தாக்குதலைத்தான் ஒப்பீட்டளவில் இன்றைய பொழுதில் ஈரானினால் அமெரிக்காவிற்கு எதிராக செய்யக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் எனது கணிப்பாக இருக்கின்றது. சுமார் நாற்பத்தி ஐந்து வருடங்களாக ஈரான் பார்த்து பார்த்து குவித்து வந்த ஆயுதங்களை விட கடந்த ஆறு ஏழு மாதங்களில் அதிக ஆயுதங்களை ஈரான் தயாரித்திருக்கும் என்று ஒரு அளவுக்கு மேல் யாருமே எதிர்பார்க்க முடியாது. எனவே ஈரான் அமெரிக்க நிலைகள் மீது மேற்கொள்ளலாம் என்று கூறப்படுகின்ற ஏவுகணை தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதல் என்பதை இன்றைக்கு சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்னர் இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட அந்த ஏவுகணை தாக்குதலுடன் ஒப்பிட்டு நோக்குவதுதான் சரியான ஒரு அளவுகோல். அடுத்ததாக அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் இஸ்ரேலின் விமானப்படை ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை களஞ்சியங்களையும் ட்ரோன் தொழிற்சாலைகளையும் அழித்த செயலையும் இங்கு கவனத்தில் எடுத்தாக வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை செலுத்திகளை இஸ்ரேலிய வான்படை தேடி தேடி அழித்த செயல் இன்றைய ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை பலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தியிருக்கும் என்றே எதிர்பார்க்க வேண்டியிருக்கின்றது. நான் அடுத்ததாக கூற இருக்கின்ற சில காட்சிகளை மனக்கண்முன் ஒரு தடவை நினைவுபடுத்தி பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இரவு இஸ்ரேல் ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற தனது படை நடவடிக்கையை ஆரம்பிக்கின்றது. மறுநாள் பதினான்காம் தேதி அதிகாலை சுமார் நூற்றி ஐம்பது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவியிருந்தது ஈரான். ஈரானின் வான் பாதுகாப்பு நிலைகளை எல்லாம் தகர்த்து கொண்டு ஈரானிய வான்பரப்பில் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருந்த இஸ்ரேலிய விமானங்கள் ஈரானின் ஏவுகணை செலுத்திகளை தேடி தேடி வேட்டையாட ஆரம்பித்தன.
யுத்தம் ஆரம்பித்த முதல் நாள் இஸ்ரேலை நோக்கி நூற்றி ஐம்பது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை செலுத்தியிருந்த ஈரான் இரண்டாம் நாள், அதாவது ஜூன் மாதம் பதினான்காம் திகதி நூறு ஏவுகணைகளைத்தான் இஸ்ரேலை நோக்கி ஏவியிருந்தது. மூன்றாம் நாள், அதாவது பதினைந்தாம் திகதி எழுபது ஏவுகணைகளையும், நான்காவது நாள், அதாவது பதினாறாம் திகதி ஐம்பது ஏவுகணைகளையும் மாத்திரம்தான் இஸ்ரேலை நோக்கி ஈரானினால் ஏவக்கூடியதாக இருந்தது. இடைப்பட்ட காலத்தில் ஈரானின் சுமார் இருநூற்றி ஐம்பது பாலிஸ்டிக் ஏவுகணை செலுத்திகளை இஸ்ரேலிய வான்படை அழித்துவிட்டிருந்ததாக இஸ்ரேல் தரப்பு அந்த நேரத்தில் செய்தி வெளியிட்டிருந்தது. ஈரானில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பாலிஸ்டிக் ஏவுகணை செலுத்திகளை வெளியே கொண்டு வந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகின்ற அதே நேரம் அந்த ஏவுகணை செலுத்திகளை செய்மதியினூடாக அடையாளம் கண்டு இஸ்ரேலிய விமானங்கள் உடனடியாகவே அந்த இடத்தை நோக்கி விரைந்து அதன் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு அவற்றினை அழித்துவிடும் நடவடிக்கைகளில் இறங்கியிருந்தன. அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் ஐந்தாவது நாள் முதற்கொண்டு நாளொன்றிற்கு சராசரியாக சுமார் பத்து ஏவுகணைகளை மாத்திரம்தான் ஈரானினால் இஸ்ரேலை நோக்கி ஏவ முடிந்திருந்தது. யுத்தத்தின் இறுதி நாள், அதாவது பன்னிரண்டாவது நாள், வெறும் இரண்டு இரண்டு ஏவுகணைகளை மாத்திரம்தான் ஈரான் இஸ்ரேலை நோக்கி ஏவியிருந்தது. அந்த பன்னிரண்டு நாட்களில் ஈரானின் ஏவுகணை பலத்தை இஸ்ரேலினால் எந்த அளவுக்கு முடக்க முடிந்திருந்தது என்பதற்கான ஒரு உதாரணம்தான் இது. ஈரானின் ஏவுகணை பலத்தினை அளவீடு செய்வதற்கான ஒரு அளவுகோலாக இதனை எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவுடனான ஈரானின் ஏவுகணை யுத்தத்தின் காத்திரம் எப்படி இருக்கப் போகின்றது என்பதை ஓரளவுக்கு எம்மால் கணிப்பீடு செய்யக்கூடியதாக இருக்கும். பன்னிரண்டு நாள் யுத்தத்திற்கு பின்னரான அந்த இடைப்பட்ட காலத்தில் ஈரானுக்கு ரஷ்யா ஆயுதங்களை வழங்கியிருக்கும், சீனா ஆயுதங்களை வழங்கியிருக்கும் என்பதெல்லாம் உண்மைதான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் இதே ரஷ்யாவும் சீனாவும் தான் ஈரானுக்கு கடந்த பல தசாப்த காலமாக ஆயுதங்களை அள்ளி அள்ளி வழங்கிக் கொண்டிருந்தன என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. அந்த பன்னிரண்டு நாள் யுத்த காலத்தில் ரஷ்யாவின் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் உட்பட ஏராளமான ரஷ்ய சீன ஆயுதங்கள் ஈரானிடம் இருந்திருக்கின்றன. அதனை விட ஈரானின் நாற்பத்தி ஐந்து வருடகால யுத்த ஏற்பாடுகள் இருந்திருக்கின்றன. அப்படி இருக்க ஈரானின் நாற்பது வருட கால தயாரிப்புகளை எல்லாம் விட வெறும் இந்த ஆறு மாத கால ஆயுத கொள்வனவுகளோ அல்லது யுத்த தயாரிப்புகளோ களத்தில் பெரிய மாற்றங்களை அங்கு நிகழ்த்திவிட மாட்டாது என்றே நான் நினைக்கின்றேன். இரண்டு சிறிய குறிப்புகளை மாத்திரம் கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். முதலாவது, ஈரான் தாக்குதல் நடத்தி அழிக்கலாம் என்று ஈரான் சார்பு தரப்புகளால் கூறப்படுகின்ற அமெரிக்க இலக்குகள் என்பது அமெரிக்கா என்கின்ற மாபெரும் வல்லரசை பொறுத்தவரையில் ஒரு சிறிய இலக்கு மாத்திரம்தான். இன்னும் குறிப்பாக கூறுவதானால், அமெரிக்கா என்பது ஈரானை சுற்றியிருக்கின்ற அமெரிக்க தளங்கள் மாத்திரமோ அல்லது ஈரானை அண்டிய கடலில் நின்று கொண்டிருக்கின்ற கப்பல்கள் மாத்திரமோ அல்ல. அமெரிக்காவின் மிக மிகச் சிறிய ஒரு புள்ளிதான் அந்த இலக்குகள்.
அதனை கடந்த மிகப்பெரிய பிரமாண்டமான பலத்தை கொண்ட ஒரு வல்லரசுதான் அமெரிக்கா. ஆகவே மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்காவின் இலக்குகளை தாக்குவதனூடாக ஈரானினால் அமெரிக்காவை தோற்கடிக்க முடியவே முடியாது. இரண்டாவது, நாங்கள் கணிக்கின்ற அமெரிக்க ஈரான் யுத்தத்தில் இஸ்ரேல் என்றொரு முக்கிய காரணியும் மறைமுகமாக இருக்கின்றது. வளைகுடாவில் இஸ்ரேல் என்கின்ற அணுவாயுத நாட்டின் அசுர பலத்தையும் இஸ்ரேலிய உளவு பிரிவான மொசாட்டின் ஈரான் மீதான ஊடுருவலையும் உள்வாங்கிக் கொண்டுதான் ஈரான் அமெரிக்க யுத்தத்தின் போக்கையும் விளைவையும் நாம் கணிப்பிட வேண்டும். பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் ஈரான் தனது பாதுகாப்பை பலப்படுத்தி விட்டது. இப்பொழுது இருப்பது பழைய ஈரான் அல்ல, இப்பொழுது இருப்பதோ பலம் மிக்க ஈரான் என்றெல்லாம் பலரும் கூறி வருகின்றார்கள். ஆனால் கடந்த ஆறு மாதங்களில் பல மடங்கு பலமாக்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகின்ற ஈரானுக்குள் ஊடுருவி இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினரால் ஈரானிய மக்களை தூண்டி அதனது ஆட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்ய முடிந்திருக்கின்றது. டெத் டு கொமேனி என்று ஈரானிய மக்களையே அதனது தலைமைக்கு எதிராக கோஷம் போட வைக்க முடிந்திருக்கின்றது. ஈரானின் கடற்படை தளத்திலும் வேறு சில இடங்களிலும் வெடிப்புகளை சமகாலத்தில் ஏற்படுத்தவும் முடிந்திருக்கின்றது. எனவே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான யுத்தத்தில் இஸ்ரேலின் இராணுவ மற்றும் புலனாய்வு பலம் என்பது ஒரு முக்கிய வகிபாகத்தை வகிக்கப் போகின்றது. ஆக வளைகுடாவில் ஒரு யுத்தம் ஆரம்பமானால் ஈரானின் தாக்குதல் பலம் என்பது உடனடியான சிறிய பாதிப்புகளை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தலாமே தவிர அமெரிக்க இஸ்ரேல் தாக்குதல் பலத்தின் முன்னால் ஈரான் போன்ற ஒரு நாட்டினால் நீண்ட நாட்களுக்கு நின்று பிடிக்க முடியாது என்பதுதான் உண்மை.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.